ஏய் ஏன்டி பயமுறுத்துற?
அம்மாவா?
பண்றீங்க?
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி முத்தா சித்திக்கு.
அச்சு, நீ என்ன சொன்ன? வரலன்னு சொன்ன.
Happy birthday mummy.
Photo எடு, விளாக் எடுக்கலையா?
Happy birthday mummy.
Thank you.
எப்படி இருக்கு? அழகா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlog. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டே. என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கள் அம்மாக்கும் அப்புறம் என்னோட குட்டி தேவதைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் பர்த்டே. ஸோ அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். ஸோ அதனால் இந்த டே ஃபுல்லாக செம்மையாக போக போகுது. என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே
பார்க்கலாம்.
பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பர்த்டே அன்றைக்கி ஈவினிங் கேக் வெட்டுவோம். பட் அம்மாவுக்கு நாங்கள் பன்னெண்டு மணிக்கே வந்து வெட்டிடுவோம். எப்போவுமே அச்சு தூங்கிடுவா, அந்த டைமில் மட்டும் முழிப்பா. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தூங்கவே மாட்டேன்னு முழிச்சிட்டே இருந்தா. கேக் வெட்டிட்டு தான் தூங்கினா. ஸோ நைட்டு வெட்டின கேக் வீடியோ தான் இது.
ஏய் ஏன்டி பயமுறுத்துற? வேணாம், அதை விட்றி.
வெடிக்காம ஓடாது என் தாய்களும் அம்மா உன்னாலே முடியாது என்று.
ஏய் வேணாண்டி.
மா என்னம்மா உனக்கு பா யவா இப்போ என்ன ஆச்சு?
நல்ல வேளை கேக்க மூடிட்டோம்.
வீடியோ எடுக்கலையா?
ஐயோ
நான் தான் குடும்ப குத்துவிளக்கு.
நம்மளே படைக்கலாமா?
சத்தியங்க.
Happy birthday to you,
Happy birthday.
Happy
happy birthday to you.
சாப்பிட போயிட்டா ஃபர்ஸ்ட் எடுத்து கூட அம்மா
chocolate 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 சாயங்காலம் வாங்கினதுலேருந்து.
இதுதான் சாக்லேட்.
இந்தா இந்தா, நான் தருவேன்.
அச்சு வந்து நாளைக்கு யாரெல்லாம் வருவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆனால் ஃபஸ்ட்டாக பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா அவங்க இந்து இந்து சித்தி, அந்த அம்மா அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவள் தான் வந்து ஷூட் பாவம் அவள் நைட் ஷூட் வந்து முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக இங்கே வந்தா. ஸோ அச்சு ஆனால் ரொம்பவே ஹாப்பி அவளை பார்த்ததில்.
ஏண்டா கேட்டியா நீ? அம்மாவா? Happy birthday. Cake வெட்டினீங்களா? ம், கேக் வெட்டினீங்களா?
ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க தேவி சித்தியுமே வந்து தூங்கு மூஞ்சோடு எழுந்து வந்து ரெண்டாவதாக வந்து அவளை பார்த்தா அச்சு ரொம்பவே ஹாப்பி அவளை பார்த்தோன்னே. ஸோ அப்படியே கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க நல்லா.
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி முத்தா சித்திக்கு.
அச்சு, நீ என்ன சொன்ன? வரலன்னு சொன்னல, இல்லையா?
ஸோ காலைல எழுந்தோடனே குளித்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக நான், அம்மா, பாப்பா மூணு பேரும் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் இருக்க ஒரு அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம், செல்லியம்மன் கோயிலுக்கு. பட் அங்கே பார்த்திங்கன்னா நம்ம பாபாவும் இருந்தார். ஸோ நல்லாவே எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அந்த நாளை வந்து ரொம்ப பிளஸ்டாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
Happy birthday Achu.
சரி, எந்த கையில? அந்த கையில, அது அந்த கையில.
ஒரு கையில வளையல் கழட்டிரு. கழட்டியா?
எல்லாமே நீ தான் போடணும்.
அச்சு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
போட்டு விடு.
அழகா இருக்கா?
கிஃப்ட் வாங்கின்னு வந்துட்டு எனக்கு வளையல் வாங்கின்னு வந்துட்டு.
இல்ல எல்லாரும் வந்து gift வாங்கின்னு வந்து கொடுப்பான்னு தெரியும். இவ இவளே போயிட்டு நீங்க வாங்கின்னு வாங்கன்னு அவளே ரேப் பண்ண வச்சு. அச்சோ சூப்பர் அச்சுனியானா.
இதுதான் சாப்பிட்றேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெண்டாவது கேக் வந்து வாங்க வந்திருந்தோம் கடைக்கு. ஸோ கேக் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ட்ரஃபிள் தான் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். வீட்டில் எல்லாருக்குமே அதான் ரொம்ப பிடிக்கும். கலரிங் கேக்லாம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு இதான் வாங்கினோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அப்படியே அந்த பக்கம் வை, பேரெல்லாம் இந்த பக்கம் வைக்காத.
ஆ சாங், பர்த்டே சாங். இல்ல ரிமோட் இருக்காங்க, ரிமோட் வச்சு வை. வந்துச்சு பாரு. சரி, நீங்க ஓரம் வாங்க. அப்புறம்
ஏய் ஏய், ஸ்னோலாம் படக்கூடாது கேக்கு மேல.
ஸ்னோ தாமா, ஸ்னோ மாத்தமா வரும். கேக்கிட்ட இல்ல, சித்தி மாமா தான்.
ஹாப்பி பர்த்டே பாக்கியஸ்ரீ எடுத்து பாக்கியஸ்ரீயை கடிக்கிறா.
இந்த கையில இல்ல.
தேவா தேவோ.
அம்மா ஸ்னோ. அம்மா நீ இப்பதான் அழகா இருக்க. ஐயோ, இந்த முடி மேல ஸ்ப்ரே படுத்துது.
பைத்தியக்கார நாயே.
சித்தி அப்படியே இருங்க, சித்தி அப்படியே இருங்க.
அடுத்து அப்புறமா ஃபோட்டோஸ் மட்டும் எடு.
லோகேஷ் மாமா இங்க பாரு. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
எப்போ வர சொன்னா எப்போ வந்திருக்குங்க பார். எங்கள் அம்மா மூஞ்சில இப்போ தான் ஃபுல் சந்தோஷம் இருக்குதும்மா. காலைலேருந்து நாங்கள் பண்ணதெல்லாம் தெரில, பிள்ளைங்க வந்தால் தான் உனக்கு தெரியுது.
எவ்வளவு சொல்றேன் தெரியுமா? நான் தான் சொல்றேனே, நேத்து நைட்டும் நேத்து கூட எனக்கு பெருசா
அப்புறம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என் மூஞ்சிலாம் பார்த்தாலே.
தெரியல. காலைல ரொம்ப அது ஒரு இன்சிடென்ட்
இங்க ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் நாடு கட்சி என்ன இந்த அரசியல்லாம் இங்க
அது ஒரே ரெட் கலரா? ஆமா.
அப்ப அம்மா கூப்பிட்டு கொடு.
சொல்லக்கூடாது.
இதோ வேற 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 வேற.
இந்த கலர் ட்ரெஸ் மாத்திருமா? அர அரசியல் வேலையா வருது. ட்ரெஸ் கலர் மாத்திரம் போ.
அச்சோ, கிஃப்ட் ஓபன் பண்ணு, கிஃப்ட் ஓபன் பண்ணு.
அவனா அவனுக்கு ரெடி. ரெட் கலர் தான் போடுவாங்க, மஞ்சள் கலர் தான் போடுவாங்க. ஆ, அதுதான் அது.
ஏய், போட்டோ எடு, Photo எடு.
Happy birthday mummy.
விளாக் எடுக்கலையா?
Happy birthday mummy.
Thank you.
நாங்க ஓபன் பண்ணலாமா?
ஏய், இதே கொடுக்கவே இல்லை.
இங்க பார்.
ஸோ ஃபைனலி எல்லோரும் ஃபேமிலியாக சமைச்சதை நைட் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ அந்த டே ரொம்பவே ஹாப்பியாகவே போச்சு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங்.